தமிழகத்தில் களமிறங்கும் டீம்கள், பாஜகவில் நடக்கப்போகும் முக்கிய மாற்றம். தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்ததை அடுத்து குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கொலை வழக்கில் ஆஜரான 11 குற்றவாளிகளில் ஒருவரான திருவேங்கடத்தை கடந்த வாரம் போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றபோது தப்பிக்க முயன்றதாக அவரை என்கவுண்டரில் சுட்டனர். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள 3 முக்கிய கட்சிகளின் நிர்வாகிகளும் இந்த கொலையில் ஈடுபட்டதாக தகவல் வெளியான நிலையில் காவல்துறை அவர்களை கைது செய்தனர். இந்த நபர்கள்தான் குற்றவாளிகளுக்கு பணம் கொடுத்ததாக விசாரணையில் தெரிய வந்தது. ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் பழிவாங்கும் செயலாக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக அடுத்தடுத்து தகவல்கள் காவல்துறையிலிருந்து வெளியானது. இதில் பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை என்பவரும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டதை தொடர்ந்து தமிழக பாஜக அவரை கட்சியிலிருந்து நீக்கியது. ஏற்கனவே தமிழக பாஜகவில் இருப்பவர்கள் ரவுடிகள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் லிஸ்ட் போட்டு விமர்சனம் செய்திருந்தார். பாஜகவினர் அப்படியெல்லாம் இல்லை, திருந்தியவர்கள்தான் பாஜகவில் இணைந்துள்ளனர், திமுக கட்சியில் இருப்பவர்கள்தான் ரவுடிகள் என்று விளக்கம் கொடுத்து வந்தனர். இந்நிலையில் இன்று பாஜக மாநில தலைவர் Annamalai கூறியதாவது: பாஜகவாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், நிர்வாகிகள் தவறு செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். தவறு செய்தவுடன் நீக்குவது என்பது எங்களின் வேலை. மாவட்ட தலைவர்கள் மூலமும் மண்டல நிர்வாகிகள் மூலமும் இணையும் நபர்கள் கட்சியில் இணையும் போது மாநிலத்திற்கு நிச்சயம் தகவல் கொடுக்கும் வகையில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறோம். நவம்பர் டிசம்பர் மாதத்திலிருந்து புது டீம் மூலம் இதனை எப்படி சரி செய்ய வேண்டும் என தீவிரம் காட்டி வருகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
அண்ணா, ஏற்கனவே நான் பேசும்போது நான் சொன்னங்கண்ணா, இன்னைக்கு குறிப்பாக அது பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும் மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், தவறு யாராவது செய்யும் பொழுது நாம் உடனடியாக நீக்கிறோம். அது முதல் வேலை. இரண்டாவது, உள்ளே வருபவர்கள் முடிந்தவரை நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாட்டோட மெம்பர்ஸை சேர்த்துறோம். அதையும் தாண்டி எல்லோரும் நல்லவர்கள் எந்த கட்சியில யாரும் சொல்ல முடியாதுங்கண்ணா. தவறு செய்ய செய்ய நீக்கிறது வந்து நாங்க செய்யக்கூடிய வேலை. இன்னைக்கு இந்த கொலை வழக்குல பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்குன்னு சொன்னாங்க, உடனே நீக்கிட்டோம். அதே போல வேறு வேறு கட்சிகளும் நீக்கி இருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய கடமையை செய்திருக்கின்றோம். யார தவறு செய்திருந்தாலும் கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா கட்சியில அடிமட்ட உறுப்பினர் யாராச்சும் வந்து சேர்றாங்க போறாங்க, இது ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ். நான் தண்ணி மாதிரி வர்றாங்க போறாங்க. அது மாவட்ட தலைவர் மண்டல் தலைவர் லெவல் ஒரு கண்ட்ரோல் இருக்கு. ஆனால் நாங்களும் யோசிக்கிறோம், இன்னைக்கு கட்சியில சேரக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு சென்ட்ரலைஸ்டு மெக்கானிசத்தை கொண்டு வரணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். குறிப்பாக சென்ட்ரலைஸ்டு மெக்கானிசம், இப்ப மாவட்ட தலைவருக்குன்னு சில அதிகாரம் இருக்கு. ரமேஷ் அண்ணா பாத்தீங்கன்னா ஒரு மாவட்ட தலைவராக யாரை வேணாலும் அண்ணன் கட்சியில சேர்த்திக்கலாம், யாரை வேணாலும் அண்ணன் நீக்கலாம். ஒரு மண்டல் தலைவர் கட்சியில சேர்த்தலாம், ஆனா நீக்க முடியாது. இப்ப கட்சியில சேர்ப்பதற்கு முன்பு மாநிலத்திற்கு ஒரு இன்டிமேஷன் கொடுக்கணுமா அப்படிங்கிறதையும் நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அதே நேரத்துல ஒரு தலைவருடைய அதிகாரத்தையும் நாங்க பறிக்க கூடாது. ஒரு மாவட்ட தலைவராக, மண்டல் தலைவராக அவருடைய அதிகாரத்தையும் பறிக்க கூடாது. ஆனா சில விஷயங்கள் எங்க நாலேஜ்ல தான் நடக்கணும் அப்படிங்கிறதையும் விரும்புறோம். ஏன்னா தமிழ்நாடு அரசியல் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே பத்திரிகை நண்பர்கள் சோசியல் மீடியா உன்னிப்பா பாக்குறீங்க. யாராவது ஒரு குற்றவாளி எங்கேயாச்சும் இருந்தா கூட கேள்வி கேட்கிறீங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லா பக்கமே டிரான்ஸ்பரன்சி வந்துருச்சு. அதனால் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை வருகின்ற காலத்துல குறிப்பாக இந்த நவம்பர் டிசம்பர்ல அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய புது டீம் வரும் பொழுது இதையும் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.